தேர்தல் களத்தில் அனைத்து கட்சிகள், பிரதமர் முத முதல்வர் தேர்தல் பணியில் தீவிரம், எதிர்க்கட்சி தலைவர்கள் அதே தீவிரம். தமிழகத்தில் நேற்று தி.மு.க ஆட்சியில் வந்ததிலிருந்து நடந்திருக்கக்கூடிய இருபத்தி நான்காவது காவல் மரணம், அதாவது காவலில் ஏற்பட்ட மரணம், police custodial death, custodial death in police custody. Pebi என்ற புனிதன் கூடமேரி தாம்பரத்தை சார்ந்தவர். பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறரை மணிக்கு சங்கர் நகர் போலீசார் மூணு நபர்கள் மஃப்டியில் சென்று அவரை வீட்டில் கைது செய்கிறார்கள். அன்று மாலை குரோம்பேட்டை மருத்துவமனையில் அவர் காவலில் எடுத்துக்கொள்வதற்கு தகுதி பெற்றவர் என்று அறிவிப்பு பெறுகிறார்கள், ஒப்புதல் பெறுகிறார்கள். பெற்று புழல் சிறையில் மாலை ஆறு மணிக்கு அட்மிஷன் செய்கிறார்கள். இதுக்கு ரிமாண்ட் கொடுத்த மேஜிஸ்ட்ரேட் யார் என்பது இப்பொழுது கண்டிப்பாக நாம் கேட்க வேண்டிய கேள்வி. புழல் சிறையில் அவர் உடம்பில் இருக்கக்கூடிய காயங்களை பார்த்து, அவருடைய இரண்டு கைகள் வீக்கத்தை பார்த்து, இரண்டு கால்களிலும் முட்டிக்கு கீழ் பாத ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்களை பார்த்து, பாதங்களில் இருக்கக்கூடிய பாய காயங்களை பார்த்து புழல் சிறையில் அட்மிஷன் ஏற்றுக்கொள்வதற்கு மறுத்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்புகிறார்கள். ஸ்டான்லி மருத்துவமனையில் அவரை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து அங்கே காவலில் வைக்காமல் உடனடியாக எட்டு மணிக்கு மறுபடியும் புழல் சிறைக்கு அனுப்பிவிடுகிறார்கள் மருத்துவர்கள். இவர்களெல்லாம் என்ன மருத்துவர்கள்? பதினெட்டாம் தேதி மறுபடியும் புழல் சிறையில் அவர் உடல்நலம் சரியில்லை என்று அவருடைய தம்பி கோபிநாத்துக்கு சிறையில் இருந்து தகவல் கிடைக்கிறது. உங்கள் தம்பியை நாங்கள் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறோம் சிகிச்சைக்காக என்று. பத்தொன்பதாம் தேதி ஸ்டான்லி மருத்துவமனையில் நம்முடைய பெபி என்ற புனிதன் இறந்ததாக தகவல். இவர் எஸ்சி வகுப்பை சார்ந்த ஒரு இளைஞர். போலீசுடைய சித்திரவதையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு கொடூர மரணம் தி.மு.க ஆட்சியில்.
தாம்பரம் கமிஷனரேட்டுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய திரு Amalraj ஐபிஎஸ் பதில் கூறுவாரா? இதுதான் உங்களுடைய தலைமைத்துவம் பண்பா? காவலில் தேர்தல் நேரத்திற்குள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சங்கர் நகர் காவல்துறையினர் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் நடந்திருக்கக்கூடிய ஒரு சித்திரவதை. இந்த மேஜிஸ்ட்ரேட் யார்? இவரை ரிமாண்ட் செய்வதற்கு ஒப்புதல் அளித்த மேஜிஸ்ட்ரேட் யார்? ரிமாண்ட் செய்வதற்கு தகுதியானவர்கள் என்று மருத்துவ சான்றிதழ் கொடுத்த மருத்துவர்கள் யார்? இவர்களை இந்த வழக்கில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. மேஜிஸ்ட்ரேட் இந்த சம்பவத்திற்கு மேஜிஸ்ட்ரேட் யார் என்கொயரிக்கு செல்கிறார்களோ தயவு செய்து சந்தோஷ் வழக்கு தீர்ப்பை முழுமையாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று குடும்பத்தின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.